பாட்டுல ஒரு பக்கம் நம்ம தச்சன் ஏதோ தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல, அந்த தவம் வெற்றி பெற்றதாகவும் சொல்றாரு. அந்த தவத்தின் பலனா என்ன அவர் வரமா கேட்டாரு அப்படிங்கறத பத்தி டீட்டெயில் இல்ல. அதே மாதிரி இந்த பக்கத்துல நம்ம மாதங்கி சதிதேவி கிட்ட சிவனின் மீதான அந்த காதல் வேண்டாம், உங்க அப்பாவுக்கு சிவனுக்கு ஆகவே ஆகாது, இந்த காதல் கைகூடாது அப்படின்னு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதையெல்லாம் கேட்காம நம்ம சரி அவங்க மனசுல பட்டதெல்லாம் அப்படியே புலம்பி தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல நம்ம மாதங்கி என்னதான் இருந்தாலும் பயந்துகிட்டு, யாருக்கு நம்ம தட்சனுக்கு பயந்துகிட்டு இவகிட்ட வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ புலம்பி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த காதலெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. ஆனா அதுக்கு எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அப்படியே காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்கிற நம்ம சதிதேவிய அப்படியே கைத்தாங்களா தூக்கி விட்டு அரவணைச்சுக்கிறாங்க. அதே சமயம் அந்த பக்கத்துல மகாசபை கூட்டம் எல்லாருக்கும் பொதுவா கடலுக்கு மத்தியில ஒரு மேடையில நடக்க போகுது. அங்க ரிஷிகள் தான் முதல்ல வராங்க. நம்ம ததீசி அங்க இருக்கார், காசி ரிஷி அவரும் அங்க இருக்கார். ஆமா தட்சன் இன்னும் வரலையே அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தா அதே சமயம் எதுக்க பிறகு முனி வராரு, நம்ம தட்சனோட அல்லக்கை வராரு. என்னாச்சு தட்சன் வரலையே அப்படின்னு விசாரிச்சா கண்டிப்பா வந்துருவாப்ல, ஏதோ ஒரு முக்கியமான தவத்துல இருக்காரா, மகாசபை கூட்டம் கூடுறதுக்கு முன்னாடி அவர் கண்டிப்பா வந்துடுறதா சொல்லி இருக்கிறதாவும் எடுத்து சொல்றாரு. அங்க நம்ம ததீசி மகாசபை கூட்டத்துல நம்ம சிவன் பங்கேற்பது இதுதான் முதன் முறை, தட்சன் அழைப்பு விடுத்ததும் இதுதான் முதன் முறை. அதனால சிவனுக்கு வேண்டிய மரியாதை நம்ம செய்யணும், சிவனோட ஆசனத்தை நாம இன்னும் சிறப்பா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சப்த ரிஷிகளோட சிஷியர்கள் ஒரு 4 பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட சொல்லி சிவனுக்கான அந்த ஆசனத்தை இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமா நல்லா தயார் பண்ணணும் அப்படின்னு ததீசி சொல்ல அந்த சிஷியர்களும் சரின்னு உடன்படுறாங்க. சிவனுக்கான அந்த ஆசனம் கொஞ்சம் கொஞ்சமா தயாராகிட்டு இருக்கு. நம்ம தட்சனோட சிம்மாசனத்துக்கு ஈக்குவலா சிவனோட சிம்மாசனமும் ரொம்ப அழகா உருவாகி இருக்கு. உருவாக்குனதுல முக்கியமான பொறுப்பு யாரு கொடுத்தது? நம்ம ததீசிக்கு கொடுக்கப்பட்டது. அவரும் ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கிறார். ஆசனம் நல்லபடியா வந்ததை பொறுத்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்படி அவங்க ஆசனத்தை பத்தி பேசிட்டு இருக்கிற சமயம் இந்த பக்கத்துல நம்ம தட்சன் வராரு. கூடவே தேவேந்திரர், பிருகுமுனி, அமைச்சர்னு எல்லாரும் வராங்க. வந்தது எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு, பரவாயில்லையே சிவனுக்கான ஆசனமா ரொம்ப சிறப்பா நல்லா வந்திருக்கு, ரொம்ப அருமையா வந்திருக்கு. ஆனா இது மட்டும் பத்தாது, சிவனுக்கு வில்வை இலைனா ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, அதனால போதே அவங்க அம்மாவும் அங்க வந்துடுறாங்க. வந்து நம்ம சதிதேவி கிட்ட துளசி கல்யாணம் இப்ப நடக்க போகுது, அதற்கான பூஜைகளை செய்யணும் வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அதென்ன துளசி கல்யாணம்? துளசி மணப்பெண்ணா, கல்யாண மாப்பிள்ள சாலி கிராமம் அப்படிங்கிற ஒரு கல்லு, அதாவது நம்ம மகாவிஷ்ணு ஒரு கல்லா உருவெடுத்து அதுக்கப்புறம் துளசியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அது சம்பந்தப்பட்ட ஒரு பேக் ஸ்டோரி கூட இருக்கு. அதை பத்தி இவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த பூஜை நடக்கும் போது என்ன பூஜை, என்ன கல்யாணம் இது, இதற்கான அந்த பேக் ஸ்டோரியை சொல்லுங்கன்னு அம்மா கிட்ட விசாரிக்க அம்மாவும் அந்த கதையை எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பிருந்தான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்களா, அவங்க விஷ்ணுவையே நோக்கி பயங்கரமான தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணுவையே அவங்க பிறந்ததுல இருந்து இப்ப கல்யாண வயசு வரைக்கும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணு மேல அவ்வளவு பெரிய பக்தி. ஆனா விஷ்ணு அவங்களால கல்யாணம் பண்ண முடியல. மாறுதலா ஒரு அசுரனுக்கு வாக்கப்பட்டு போறாங்க. ஜலந்தர் அந்த அசுரனோட பேரு. அவன் பயங்கரமான சேட்டை, ஏகப்பட்ட அழிவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கான். தேவர்களை எதிர்த்து போர் தொடுத்துக்கிட்டு இருக்கான். அவனோட அட்டூழியங்களை கேட்கறதுக்கு ஆளே இல்லை. எல்லாத்தையும் தாண்டி தேவர்கள் எல்லாம் போய் விஷ்ணு கிட்ட போய் முறையிடுவாங்க. ஜலந்தரை பேசாம கொல்லுங்க, கொன்னுட்டு எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா எந்த ஒரு தெய்வீக சக்தியாலையும் ஜலந்தரை எதுவும் செய்ய முடியல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பொண்ணோட பக்தி, இந்த பொண்ணோட பத்தினித்துவம், ஜலந்தர் மேலான இந்த பொண்ணோட பயபக்தி. அவன் கெட்டவன், பட் இந்த பொண்ணு ரொம்பவே நல்லவன். இவளோட பக்தியும் இவளோட பத்தினித்துவம் தான் அவனை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம விஷ்ணு அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக இவளோட பத்தினித்துவத்துல கை வைக்கலாம்னு முடிவு பண்ணிடுறாரு. என்ன பண்றார்? ஜலந்தர் மாதிரியே உருவெடுத்து ஜலந்தர் இல்லாத சமயமா அரண்மனைக்குள்ள புகுந்து அந்த பொண்ணு கூட கொஞ்சம் ஒண்ணு மண்ணா இருந்து அந்த பொண்ணோட பத்தினித்துவத்தை அழிச்சிடுறாரு. இவங்க கலங்கப்பட்டு போனதுனால, இவங்க புருஷனுக்கு அரணா இருந்த இவங்களோட பத்தினித்துவம் கலங்கப்பட்டு போனதுனால இப்போ ஜலந்தரை கொல்றது ரொம்ப ஈஸி ஆயிடுது. ஜலந்தரை சுத்தி இந்த பொண்ணால உருவெடுக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட எந்த ஒரு சக்தியும் எந்த ஒரு பாதுகாப்பு வளையமும் இல்ல. ஜலந்தரையும் கொன்னுறாரு. இதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு நாம ஏமாத்தப்பட்டிருக்கோம், அதுவும் விஷ்ணுவாலேயே ஏமாத்தப்பட்டிருக்கோம், அதுவும் தான் புருஷனை கொல்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பயங்கர கோவம். அந்த கோவத்துல விஷ்ணுவையே சபிச்சிடுறாங்க. நீ ஒரு கல்லாகப்படுவாய் அப்படின்னு சபிச்சிடுறாங்க. அதனால விஷ்ணு அந்த சாபத்தின் பயனால கல்லாகப்படுறார். அப்படி விஷ்ணு கல்லானதுக்கு பின்னாடி அந்த கல்லுக்கு பேரு தான் சாலிகிராமம். அதுக்கப்புறம் அவங்களும் தற்கொலை பண்ணி செத்து போறாங்க. அப்படி அவங்க செத்து போனதுக்கு பிறகு அவங்களோட பணத்துக்கு மேல துளசி இலை அப்படியே முளைச்சு வருது, துளசி செடி முளைச்சு வருது. அவங்களோட உசுறு அந்த துளசியில வந்து நிக்குது. இந்த பக்கம் விஷ்ணு கல்லாயிட்டாரு. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு அந்த துளசிக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஒண்ணு வருத்தப்படாத, நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் அவரோட உண்மையான உருவத்துக்கு அந்த சாபம் முடிஞ்சு வெளியில வர அந்த பக்கம் அந்த பொண்ணையும் அவரு கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த மகத்துவமான கதையை நினைவு கூற வகையில தான் இப்ப அந்த பூஜை நடக்குது. யாருக்கு யாருக்கும் துளசிக்கும் இந்த சாலிகிராமம்ங்கிற விஷ்ணுவோட கல்லுக்கும் கல்யாணம் நடக்கிறதா அந்த கதையை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அம்மா. நம்ம ஊரு சென்னையில கூட சாலிகிராமம்னு ஒரு ஃபேமஸான ஏரியா இருக்குல்ல, அந்த சாலிகிராமத்துக்கான அர்த்தம் என்ன? விஷ்ணு. விஷ்ணுவோட பேரை தான் அந்த சாலிகிராமம்னு ஒரு ஊருக்கே வச்சிருக்காங்கிறது இப்பதான் நமக்கு தெரிய வருது. ஆனா இந்த பக்கம் நம்ம சதிதேவி இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் சிவன் சொன்ன, சிவன் விரட்டி விட்ட அந்த சீனையை நினைச்சு நினைச்சு பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முகத்துல புன்னகை தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, விஷ்ணுவோட அந்த சாலிகிராம கல்லு இவங்களோட பார்வைக்கு பார்க்கும்போது சிவலிங்கம் மாதிரி தெரியுது, சிவன் மாதிரி தெரியுது. அதனாலே அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அசுர குரு சுக்கராச்சாரியார் போர் தொடுக்கிறதுக்காக ராணுவத்தை மகாசபை கூட்டம் கூடக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்துல கூட்டி வச்சிருக்கிறார். ஆனா இங்க கூட்டு வரல, ஏதாவது கொஞ்சம் அசம்பாவிதம் நடந்தா ராணுவத்தை உள்ள கொண்டு வந்துடலாம்னு பாக்குற. மகாசபை கூட்டமும் நாம எதிர்பார்த்த மாதிரி இப்ப கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. எல்லாரும் கூட்டிட்டாங்க நம்ம சிவனை தவிர. அந்த பக்கம் நம்ம சதிதேவி விஷ்ணுவோட கல்ல சிவனோட சிவலிங்கம் மாதிரி நினைச்சு அதையே ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கல்லையே இவங்க சிவலிங்கமா நினைச்சு தொட்டில வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இவ சோகமா இருக்கிறத பார்த்து நம்ம மாதங்கியும் அதான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பயப்படாத, சிவன் ரொம்பவே ரோஷக்காரன், ரொம்பவே வைராக்கியம் இருக்கிற ஆளு, அவரை அடையிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல, நீ தான் விடாமுயற்சியோட போராடணும், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரி எல்லாம் அட்வைஸ போட்டு அந்த பொண்ணை கொஞ்சம் என்கரேஜ் பண்ண அதுல இன்ஸ்பிரஸ் ஆகி இந்த பக்கம் அவங்களும் நம்ம மாதங்கியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. தன்னோட காதலுக்கான மொதல் துணை, தன்னோட காதலை சப்போர்ட் பண்ணக்கூடிய முதல் ஆளு இந்த மாதங்கி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அந்த பக்கம் மகாசபை கூட்டத்துல பார்த்தா சிவனுக்கான அந்த ஆசனம் ரெடியா இருக்கு. பக்கத்திலேயே வில்வ இலையும் வரவை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல இருந்து அசுரகுரு சுக்கராச்சாரியார் தன்னோட தளபதியோட அங்க வர்றார். அவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது இல்லையா, அந்த அழைப்பை ஏற்று அவரும் வந்திருக்கிறார். அந்த பக்கம் பாருங்க, சாலிகிராமக்கல்லையே சிவலிங்கமா நினைச்சு சதிதேவி கும்பிட்டுக்கிட்டு இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்ல, பாத்துக்கிட்டு இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்ல. ஒரு கட்டத்துல கொஞ்சம் காதலோட அந்த கல்லை அவங்க தொட போக தடவ போக அந்த சமயம் என்ன காரியம் பண்ற அப்படின்னு இந்த பக்கம் மாதங்கி ஒரு சத்தம் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சுயநினைவே வருது, அது சிவலிங்கம் இல்ல விஷ்ணுவோட கல்லு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கையை வசுக்குன்னு எடுத்துடுறாங்க. நினைப்ப கொஞ்சம் இந்த உலகத்திலையும் வை, எப்ப பார்த்தாலும் கற்பனை உலகத்திலேயே